தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூகநீதி ஆகியவற்றை கோட்பாடுகளாக கொண்டு வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலையில் பதிவாகியுள்ள செய்திகள் பற்றிய ஒரு பார்வை. தமிழ்நாடு தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா ஆகியோரால் உருவாக்கப்பட்ட மண் என்றும் பிஜேபியின் போலி பக்தி நாடகத்தை மக்கள் நிராகரிப்பார்கள் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கின்றார். நேற்று திருப்பத்தூர் மாவட்டம் மண்டலவாடியில் நடைபெற்ற அரசு விழாவில் பங்கேற்று உரையாற்றிய அவர் அப்போது இதனை தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டு மக்களை மதத்தால் ஜாதியாய் பிளவுபடுத்த தொடர்ந்து அவர்கள் முயற்சி செய்து வருகிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார். கோயில்களில் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் எனவும் அதற்கான திட்டத்தை அறநிலையத்துறை வகுக்க வேண்டும் எனவும் திருச்செந்தூர் கோயில் குடமுழுக்கு விழா குறித்த வழக்கில் மதுரை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. புதிதாக வெளியாகும் திரைப்படங்களை முதல் 3 நாட்களுக்கு விமர்சனம் செய்யக்கூடாது, அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று தயாரிப்பாளர் சங்கம் தாக்கல் செய்த வழக்கில் தீர்ப்பளித்த சென்னை உயர்நீதிமன்றம் அவர்களது மனுவை நிராகரித்துள்ளது. மேலும் அது அவ்வாறு தடை விதிப்பது மக்களின் கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானது என்று தீர்ப்பளித்துள்ளது. MBBS BDS மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு 29ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் புதிய பள்ளி இனம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உதகை அரசு கல்லூரியில் உள்ள வனவிலங்கு உயிரியல் துறை ஆராய்ச்சியாளர்கள் இதை கண்டுபிடித்துள்ளனர். சாய்ஜோன் 3வது நீதிமன்றம் சிறப்பு குற்றவியல் நடுவர் மன்ற நீதிமன்றமாக மாறுகிறது. CBSE தேர்வில் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 2 முறை பொதுத் தேர்வு நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையில் புற்றுநோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டறியும் பரிசோதனை தொடங்கப்படும் என்று மருத்துவமனை இயக்குநர் தெரிவித்துள்ளார். அரசு பள்ளி மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்த அவர்களுக்கு வினாடி வினா நடத்தப்பட வேண்டும் என்று அதற்கான வினாடி வினா கால அட்டவணையை பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. மேலும் இன்றைக்கு தலையங்கம் ஒரு மிக முக்கியமான செய்தியை உள்ளடக்கியதாக இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தின் அவுரங்கையா நகரில் வசிக்கும் முகுத்மணி சிங் யாதவ் அவர்கள் 15 ஆண்டுகளாக உத்தரப்பிரதேசம் முழுவதும் தொடர்ச்சியாக புராண அந்த இதிகாச காதா காலட்சேபம் செய்து வருகிறார். அவர் ஒரு பார்ப்பனர் அல்லாதவர். இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன் அவர்களை நீங்கள் பிராமணரா என்று கேட்டு இல்லை என்று உறுதிப்படுத்தியவுடன் அவர் மீது கொடும் தாக்குதல் நடத்தி அவரிடமிருந்த பணத்தை பிடுங்கிக் கொண்டிருக்கின்றனர் ஒரு பார்ப்பன கும்பல். இந்த செய்தி வெகுவாக பரவி கடும் கொந்தளிப்பை உருவாக்கியிருந்தது. மேனாள் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் மேனாள் முதலமைச்சர் அகிலேஷ் யாதவ் இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். இதற்கிடையே இது குறித்து கருத்து தெரிவித்த அங்குள்ள சங்கராச்சாரியார் கதா காலட்சேபம் செய்ய பிராமணர்களுக்கு மட்டும்தான் உரிமை என்று தெரிவித்திருந்தார். அதற்கும் கடும் கண்டனங்கள் எழுந்தன. இந்த நிலையில் நேற்று அந்த தேசிய பிராமணர் சங்க பொறுப்பாளர்களுடன் ஒரு குழு போய் அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பியை சந்தித்து அவர் மீது ஒரு புனையப்பட்ட ஒரு பாலியல் வழக்கை கொடுத்துள்ளது. அந்த செய்தி இன்றைய இந்து நாளிதழில் வந்துள்ளது. அது குறித்து தான் பல்வேறு விரிவான செய்திகளாக இந்த தலையங்கம் வெளிவந்திருக்கிறது. பொதுவாக வந்து சொல்லுவாங்க, அதாவது இப்போல்லாம் பார்ப்பனர்லாம் அப்படி இல்லை, முன்னாடி மாதிரிலாம் இல்லை, இப்போல்லாம் ரொம்ப மாறிட்டாங்க, இப்போல்லாம் வந்து அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பனர் அல்லாத பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த சில துரோகிகள்னு சொல்கிறதா, அவங்க அறியாமையில் செல்கிறாங்கன்னு சொல்கிறதா தெரில. அவங்க வந்து இந்த கருத்தை அவங்களுக்காக வந்து நம்மள்கிட்ட வந்து வாதாடுவாங்க. முன்னாடி மாதிரிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, முன்னாடி இருந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு காலத்தில் அப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு. ஆனால் அவர்கள் எப்போதும் அப்படித்தான் இருக்கிறார்கள் என்பதை இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ச்சியாக தெளிவாக தெரிகின்றன. நீங்கள் இப்போ வரைக்கும் அனைத்து சாதியினர் அர்ச்சகர் பிரச்சனையில் வந்து விட மாட்டேங்கிறாங்கல்ல, அதிலிருந்தே நம்ம வந்து நம்முடைய அவர்கள் எந்த காலத்திலும் மாறுதலுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறத வந்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது ஒரு சமூக நீதி சார்ந்த ஒரு அரசாணை அல்லது ஒரு சட்ட மசோதா அப்படின்னா அதுக்கு நடக்கும், அது தொடங்கி ஓராண்டு ஆகும். அது குறிப்பாக ஐஐடியில் வந்து பிற்படுத்தப்பட்டோருக்கு 27 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு ஓராண்டு விவாதம் நடந்து அது சட்டம் இயற்றப்பட்டு அதற்கு வந்து உச்சநீதிமன்றம் தடை விதித்து, அதற்கு பிறகு அந்த வழக்கு இடைக்கால தடை விதித்து, அந்த இடைக்கால தடையை நீக்குவதற்கு ஒரு 6 மாதம் நடந்து, அதற்கு பிறகு அந்த முக்கிய வழக்கு வந்து அதன் பிறகு தான் போய் சேர்ந்தது. ஆனால் நீங்கள் உயர்ஜாதி பார்ப்பனர், அதாவது குறிப்பாக உயர்ஜாதி ஏழைகளுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு 10% காலையில் வந்து மக்களவையில், மாலையில் மாநிலங்களவையில், இரவு கையெழுத்தாகுது, அடுத்த நாள் பப்ளிஷ் ஆகுது கெசட்டில். அப்படி அவர் என்றுமே மாறாதவர்களாக பார்ப்பனர்கள் இருக்கிறார்கள் என்பதை தான் இந்த செய்தி விளக்குகிறது. ரொம்ப அழகாக இது குறித்து பல்வேறு செய்திகளை சிருங்கேரி சங்கராச்சாரியாருடைய அந்த தி இந்து ஐடியல் புத்தகத்திலிருந்து ஒரு முக்கிய செய்தியை போட்டு முடித்திருக்கிறார்கள். அவசியம் தோழர்கள் படிக்க வேண்டும். மேலும் சமூக அறிவியல் ஊற்று என்கின்ற அந்த தொடர் வரிசை 7இல் அறிய வேண்டிய பெரியார், அறிய வேண்டிய அம்பேத்கர் என்னும் தலைப்புகளில் தந்தை பெரியார் மற்றும் டாக்டர் அம்பேத்கர் ஆகியோருடைய கருத்து கட்டுரைகள் 2 முழுமையாக இடம்பெற்றுள்ளன. அதேபோல் இந்தியாவின் ரோல் மாடலாக இருப்பது நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்தான் என்று தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஆற்றிய உரை 4ஆம் பக்கத்தில் வந்திருக்கின்றது. சென்னை வில்லிவாக்கத்தில் நடைபெற்ற செம்மொழி ஆட்சி நாள் விழா பொதுக்கூட்டத்தில் அவர் ஆற்றிய தலைமை உரை அது. மேலும் இதுபோன்ற ஏராளமான செய்திகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றிருக்கின்றன. வாசகர்கள் ஒன்றி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி உரையாடல், முக்கிய உரைகள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள், நேர்காணல்கள், திரைப்படங்கள் உள்ளிட்ட ஏராளமான காணொளிகள் Periyar vision OTTயில் தொடர்ச்சியாக ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.